Hi hello welcome to all. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் பார்த்தேன் ரசித்தேன் படத்தோட கதைச்சுருக்கம் தான் பார்க்க போகிறோம். இந்த படம் ரெண்டாயிரத்தில் ரிலீஸ் ஆனிச்சு. படத்தோட director Saran and music director Bharadwaj அவர்கள். இந்த படத்தில் பிரசாந்த், லைலா, சிம்ரன் எல்லாரும் நடிச்சிருக்காங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்துட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு க கப்பல் துறை சம்மந்தப்பட்டு வந்து அவர் வந்து படிச்சிருப்பார். அந்த வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பார். இவருடைய வீட்டுக்கிட்டேயே சிம்ரன் இருக்காங்க இல்லையா, அவங்களும் இருப்பாங்க. ரெண்டு பேரும் பயங்கரமான திக் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருமே. அவங்க பேர் வந்து பானு. இந்த படத்தில் நல்லா திக் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் ஷேர் பண்ணிக்கிற அளவுக்கு ரொம்பவே க்ளோஸ்டு ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. ஃபேமிலிக்குமே அந்த விஷயங்கள் எல்லாமே தெரியும். இவர் வந்துட்டு எதிர்ச்சியாக ஒரு பஸ்ஸில் வந்துட்டு லைலா அவங்கள வந்து பார்ப்பாரு. பார்த்துட்டு இவருக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடும். அப்போ டெய்லி அவங்கள பார்க்கறக்காகவே அந்த பஸ் ஸ்டாப்பில் போய் நிற்கிறதா இருக்கட்டும், அதே பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த மாதிரி பண்ணிகிட்டே இருப்பார். இது பார்த்தீங்கன்னா லைலாவுக்குமே இவர் மேலே ஒரு லவ்வை வந்துட்டு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அவங்களும் லவ் பண்ணுவாங்க. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்துமே சும்மா கண்ணிலே பார்த்துட்டு இப்போ இப்படி இருப்பாங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ஃபேமிலி சைடு, அதாவது ரெண்டு ஃபேமிலி சைடுமே லைலாவுக்கு வந்து மாப்பிள்ளை பார்த்துருப்பாங்க, பிரசாந்துக்கு வந்து பொண்ணு பார்த்துருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பார்த்த பொண்ணே லைலா தான், இவங்களுக்கு பார்த்த பொண்ணே பையனே பிரசாந்த் தான் அப்படின்ற விஷயமே இவங்களுக்கு தெரியாமல் அவங்களுக்கு அலைன்ஸ் வந்து பார்க்க வருவாங்க இல்லையா வீட்டுக்கு. அப்போ இவங்க மாப்பிள்ளை வீட்டிலேருந்து போயிருப்பாங்க. ஆனால் லைலா வந்து அங்கே இருக்க மாட்டாங்க. ஏன்னா பிரசாந்த் அண்ட் லைலா ரெண்டு பேரும் தான் இங்கே பஸ்ஸில் வந்து சுற்றிக்கிட்டு திரியிறாங்களே, அந்த மாதிரி இருக்கும், போக மாட்டாங்க. இது என்னன்னா வீட்டுக்குள்ளே பிரச்சனை உண்டு பண்ணிடும். உங்கள் பையன் மட்டும் வந்திருக்காரா அப்படின்ற மாதிரி கேட்குறதா இருக்கட்டும், இவங்க போயிட்டு ஒரு பொண்ணு வந்துட்டு டயத்து கூட வீட்டுக்கு வரலன்னு நீ என்ன பொண்ணு வளர்க்குறேன்ற மாதிரி கேட்குறதா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயத்துல ரெண்டு ஃபேமிலிக்கும் பயங்கரமான பிரச்சனை வந்து இந்த சம்மந்தமே வேணான்ற அளவுக்கு ஒதுக்கிடுவாங்க. இந்த விஷயம் பிரசாந்த் லைலாக்கு வந்து தெரியாது. இப்படி இருக்கும். கொஞ்ச நாள் கழிச்சு தெரிய ஆரம்பிக்கும் போது ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஃபேமிலியில் கேட்டாலும் இது பண்ண மாட்டாங்க இல்லையா. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க கூடவே சுற்றி தெரியுற சிம்ரனை தான் இவர் வந்து லவ் பண்ணுறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு சிம்ரனுக்கும் பிரசாந்துக்கு வந்து லவ் வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணுவாங்க. ஆனால் சிம்ரனுடைய அம்மா வந்து ரொம்பவே முடியாமல் இருப்பாங்க. அதனால இந்த ஒரு விஷயம் வந்துட்டு வேணாம், நம்ம வந்து வேணாம் அப்படின்னு சொன்னோன்னா அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு ஓகேன்ற மாதிரி சொல்லி வைப்போம், கல்யாணத்துக்கு ஓகேன்னு சொல்லி வைப்போம்னு பிரசாந்த் கிட்ட சொன்னோன்னே ஓகேன்னா அந்த விஷயம் வந்து அப்படியே போய்கிட்டு இருக்கும். அவரும் எப்படியாவது நிறுத்தரலாம் அப்படின்னு சொல்லி தான் நினைப்பாரு. இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா லைலாவுக்கு வந்துட்டு ஒரு புடவை ஒன்று ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாரு பிரசாந்த். போயிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தது எல்லாமே தெரிஞ்சிருக்கும் லைலாவுக்கு. அவங்க வந்து தப்பாக நினைப்பாங்க, ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் தப்பாக நினைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை அந்த மாதிரிலாம் இல்லைன்ற ஒரு விஷயம் தெரியும் அவங்களுக்கு லைலாவுக்கு. ஆனாலும் இவர் போயிட்டு இப்போ புடவை வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருப்பார். அவங்க கட்டிட்டு வரும்போது வேணும்னே இந்த ராகவா லாரன்ஸ் வந்து இந்த படத்தில் இருப்பார். அவர் கொஞ்சம் வில்லன் கேரக்டர் மாதிரி இதில் இருப்பார். அவர்கிட்ட சொல்லி சிம்ரன் என்ன பண்ணிடுவாங்கன்னா அவருடைய சேலையை பிடிச்சி உருவி விடுன்ற மாதிரி சொல்லவும் ஒரு பப்ளிக் பிளேஸில் போயிட்டு அவங்களோட சேலையெல்லாம் உரியும் போது இவங்க போய் காப்பாற்றுற மாதிரி சிம்ரன் போயிட்டு தன்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு பயங்கரமாக மிரட்டுவாங்க லைலாவை. நீ வந்து அவனை கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது, நானும் அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து மிரட்டுவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா சிம்ரனுக்கு என்னென்னா சின்ன வயசுலேருந்தே பிரசாந்தை வந்து லவ் பண்ணியிருப்பாங்க போல். அது வந்து சொல்லாமல் இருந்திருக்காங்க. இவர் வந்து லைலாவை லவ் பண்ணும்போது எனக்கு என்னென்னு விட்டுட்டு கடைசியில் இப்படி ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு தேடி வருது அப்படின்ற மாதிரி இவங்க யூஸ் பண்ணிக்க தான் பார்ப்பாங்களே தவிர அந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டன்ற ஐடியா வந்து சிம்ரன் கிட்ட வந்து இருக்கவே இருக்காது. இல்லை என்ன ஆயிடுன்னு பார்த்தீங்கன்னா லைலாவை இந்த மாதிரி மிரட்டினோன்னே அவங்க போயிட்டு விஷம் குடிச்சிருவாங்க. இவங்க ஒர்க் பண்ணுற அதே ஹாஸ்பிட்டல், அதாவது இவங்க வந்து நான் ஒரு டாக்டராக இருப்பாங்களா நர்ஸாக ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து ஒர்க் பண்ணுவாங்க சிம்ரன். அப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் காரணமாக அவங்க எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் வந்து பந்த் நடந்துக்கிட்டு இருக்கும், யாருமே வேலை பார்க்க மாட்டோம்னு சொல்லிட்டு வெளில நின்றுட்டு இருப்பாங்க. அதே ஹாஸ்பிட்டலுக்கு தான் லைலாவை வந்து தற்கொலை முயற்சி பண்ணோன்னா கூட்டிகிட்டு போவாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா யாருமே ட்ரீட்மெண்ட் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது சிம்ரன் தான் போயிட்டு அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கு போயிருப்பாங்க. அப்போ பிரசாந்த் அந்த இடத்த கண்டுபிடிச்சி போயிடுவார். போயிட்டு அவங்க கிட்ட கெஞ்சுவார், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனால் நீ அவளுக்கு அவளை மட்டும் எப்படியாவது காப்பாற்றி விட்டுரு அப்படின்ற மாதிரி இவர் சொன்னோன்னே அவங்கள காப்பாற்றிட்டு வெளில வந்துட்டு இவங்க சொல்லுவாங்க, சிம்ரன் சொல்லுவாங்க, இல்லை அவங்க தான் உன்னை வந்து உண்மையிலே லவ் பண்ணுறாங்க, ஒரு தற்கொலை செஞ்சுக்கிற அளவுக்கு போயிருக்கானா உன்னை எந்த அளவுக்கு லவ் பண்ணியிருப்பா, அதனால நான் அவங்களுக்குள்ள வ இடையில வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒதுங்கிடுவாங்க. லாஸ்ட்டில் பிரசாந்த் அண்ட் லைலா சேர்ந்தது மாதிரி நம்மளுக்கு இந்த படத்தை முடிச்சிருப்பாங்க.